தேவனிடத்துல முழங்கால் போட்டு ஒரு காரியத்தை கேட்க நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய ரட்சிப்பு சரியான ரட்சிப்பாக இருக்கிறதா, உங்களுக்கும் தேவனுக்கும் இடையேயான அந்த உறவு சரிப்படுத்தப்பட்டு அப்பா பிள்ளை அப்படிங்கிற உறவுல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதே போல ஆவியானவரை நீங்கள் பெற்றிருந்தீர்கள் அப்படின்னு சொன்னா அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, அதாவது தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் உங்களிடத்திலே காணப்படக்கூடாது. சாதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த பரிசுத்தம் அப்படின்னு சொன்னா அதாவது தேவனுடைய நாமத்திற்கு ஒரு கௌரவம், ஒரு பெருமை, மகிமை, கனம், இப்படிப்பட்ட காரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்க மூலமாக வெளிப்படணும். உலகம் உங்களை பார்க்கும்போது, ஓ இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள், இவர்கள் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, இவர்கள் வந்து திருட மாட்டாங்க, இவர்கள் மற்றவர்களுடைய காரியத்தை அபகரித்துக் கொள்ள மாட்டாங்க, இவர்கள் நேர்மையா நடந்துக்குவாங்க, இவர்களிடத்துல குற்றம் குறை எதையுமே நம்ம வந்து கண்டுபிடிக்கவே முடியாது, இவர்கள் வந்து எடுக்கிற எல்லா காரியத்தையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க. சோ இது மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுடைய பிதா யாரு, நீங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத உலகிற்கு உணர்த்தக்கூடிய விஷயம்.